இந்தியா உட்பட 20க்கும் மேற்பட்ட நாடுகள் இணைந்து இறுதிக்கட்ட ஈழப் போரை நிகழ்த்திய பொழுது மத்திய அரசில் பங்கு பெற்றுக் கொண்டு பதவி ஆசையின் காரணமாக தமிழக தமிழர்களின் ஒட்டுமொத்த உணர்வையும் புறக்கணித்த திமுக ஊடகங்களை கையில் வைத்திருந்தும் ஒரு செய்தியை கூட தமிழக மக்களுக்கு தெரியாதவாறு மிக கவனமாக பார்த்துக் கொண்டது. இதையெல்லாம் கண்டு கொதித்த மான தமிழன் முத்துக்குமார் பத்திரிகையாளனாக இருந்தும் தமிழக மக்களுக்கு செய்தியை கொண்டு சேர்க்க முடியவில்லையே என்று பெருந்துயருற்றான். தமிழக மக்களுக்கு எப்படியாவது செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று துடித்தான். பெருந்துயர் உற்ற அண்ணன் முத்துக்குமார் புரட்சியை ஏற்படுத்த தீர்மானித்தான். 2009 ஜனவரி 29ஆம் நாள் தன் உடலை தானே எரித்துக் கொண்டு இம்மண்ணிலே புரட்சி.